ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது உயிரினங்களின் ஒருங்கமைவு அப்படிங்கிற பாடம். இது 8th ஸ்டாண்டர்டில் உள்ள சயின்ஸ் டாபிக். ஸோ இதுக்கு முன்னாடி இது வந்து Lesson 18ல் வரக்கூடியது. இதுக்கு முன்னாடி போட்ட 6th 8th standard வரைக்கும் உள்ள லெசன்ஸ் எல்லாமே பிளேலிஸ்டில் இருக்குது. பிளேலிஸ்டோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தர்றேன். ஸோ இன்னைக்கு வந்து உயிரினங்களின் ஒருங்கமைவு அப்படிங்கிற பாடம் பார்க்க போகிறோம். அதாவது விலங்குலகத்தில் உள்ள உயிரினங்களோட அமைப்பு நிலைகள் என்னங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதாவது செல், அதுக்கப்புறம் திசுக்கள், அதுக்கப்புறம் அந்த திசுக்கள் செல்லெல்லாம் சேர்ந்து உருவாகுன உறுப்புகள். ஓகேவா? ஸோ அதில் வந்து மெயினாக கண்ணை மட்டும் பார்ப்போம். அதே மாதிரி எப்படி வந்து உறுப்பு மண்டலத்தில் இருக்கக்கூடிய சுவாச மண்டலம் பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கப்புறமா தன்னிலை காத்தல், சவ்வூடு பரவல், செல் சுவாசம், வளர்ச்சிதை மாற்றம், இந்த மாதிரி செயலியல் பணிகள் பார்க்க போகிறோம். ஸோ இதுதான் இந்த லெசனில் வரக்கூடியது. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா கட்டமைப்பு அப்படின்னு அடிப்படையில் உயிரினங்களை ரெண்டு வகையாக பிரிக்கிறோம். ஏற்கனவே நமக்கு தெரியும், ப்ரோகேரியாட்டிக் உயிரினங்கள், யூகேரியாட்டிக் உயிரினங்கள். இப்போ ப்ரோகேரியாட்டிக் உயிரினங்கள்னா அதில் உட்கரு இருக்காது. ஓகேவா? அந்த உயிரினங்களை உட்கரு காணப்படாது. அதுக்கு எக்ஸாம்பிள் அப்படின்னா பாக்டீரியா, சைனோ பாக்டீரியா, மைக்கோபிளாஸ்மா, இதெல்லாமே ப்ரோகேரியோட் உயிரிகள் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி யூகேரியாட்டிக் உயிரிகள்னா தெளிவான உட்கரு காணப்படுகிறது. ஸோ தெளிவான உட்கரு உள்ள உயிரினங்கள் எல்லாமே யூகேரியாட்டிக் உயிரினங்கள். எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செல் உயிரினங்கள். அதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செல் மட்டும்தான் இருக்கும். எக்ஸாம்பிள் வந்து ஈஸ்ட், அமீபா இதெல்லாமே. அதே மாதிரி பல செல் உயிரினங்கள் இருக்கு. இப்போ மனிதன், விலங்குகள் எல்லாம் நிறைய செல்கள் இருக்கும். ஸோ அதனால அது பல செல் உயிரினங்கள், அதாவது மல்டி செல்லுலர் ஆர்கானிசம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்போதான் நம்ம உயிரியல் ஒருங்கமைவுக்குள்ள போறோம். ஸோ இந்த உயிரியல் ஒருங்கமைவுல ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்க்கறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய படிநிலைகள் இருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் அணுக்கள். அணுக்கள்லாம் இணைஞ்சுதான் மூலக்கூறை உருவாக்குது. அந்த மூலக்கூறு வந்து வேதிவினை மூலமா செல்களுக்குள் நுண்ணுறுப்புகளை உருவாக்குது. இதுதான் பேசிக். அப்போ ஒரு செல்லுல நிறைய நுண்ணுறுப்புகள் இருக்கும். அதெல்லாம் சேர்ந்து ஒரு குறிப்பிட்ட வேலையை செய்யற மாதிரி தான் நமக்கு என்னது திசுக்கள் அப்படிங்கிறது உருவாகுது. இந்த திசுக்கள்லாம் இணைஞ்சுதான் வந்து நிறைய வேலைகளை செய்யக்கூடியது, உறுப்புகளா மாறுது. ஓகேவா? ஸோ அப்ப இதுதான் அணுக்கள், அது மூலக்கூறுகளா மாறி அது உறுப்புகளாக உருவாகுது. ஸோ அதுல வந்து மெயின் என்னன்னு பார்த்தீங்கன்னா பல நுண்ணுறுப்புகள் இருக்கும். அந்த நுண்ணுறுப்புகள்லாம் சேர்ந்தது, குறிப்பிட்ட பணியை செய்யக்கூடிய நுண்ணுறுப்புகள்லாம் சேர்ந்து ஒரு தொகுப்பை உருவாக்கும். அதுதான் திசு. அந்த திசுக்கள்லாம் இணைஞ்சு உறுப்புகளை உருவாக்குது அப்படின்னு சொல்றோம். ஸோ இந்த உறுப்புகள்லாம் இணைஞ்சது தான் என்னது, உறுப்பு மண்டலங்கள் அப்படின்னு சொல்றோம். ஓகேவா? இதுதான் அந்த ஆர்டர்: செல்லு, திசுக்கள், உறுப்பு, உறுப்பு மண்டலம், அதுக்கப்புறம் அதுதான் வந்து ஒரு உயிரினத்துல இருக்கக்கூடிய இதுதான் வந்து பல்வேறு மட்டங்கள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுல ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பேசிக்கா இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா செயல் அலகு, உயிரினத்தோட அமைப்பு மற்றும் செயல் அலகா இருப்பது செல்கள் தான். அது மட்டும் இல்லாம இதுக்கு இன்னொரு பேர் இருக்கு, உயிரினங்களின் கட்டுமான அலகுகள். எல்லாமே செல்களால் ஆனதுதான். ஸோ அப்படிங்கிறப்போ உயிரினங்கள் உருவாகிறதுக்கான மிகப்பெரிய ஒரு அழகா இருக்கக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா செல்லு தான். ஓகேவா? ஸோ செல்லை பற்றி படிக்கக்கூடிய பிரிவுக்கு பேரு செல் உயிரியல் அப்படின்னு அழைக்கப்படுது. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த செல், விலங்கு செல்னு எடுத்துக்கிட்டோம்னா இதுக்குள்ள ஃபுல்லா என்ன இருக்கும்? சைட்டோபிளாசம் அப்படிங்கிறது. ஸோ செல் சவ்வினால் சூழப்பட்ட சைட்டோபிளாசத்தை கொண்டுள்ளது. அந்த சைட்டோபிளாசத்துல வந்து புரதங்கள், உட்கரு அமிலங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய மூலக்கூறுகள் அந்த சைட்டோபிளாசத்துக்குள்ள இருக்கும். ஸோ இதற்கு வடிவம் கொடுக்கறதே இதான். செல் அவற்றின் அளவும் மற்றும் வடிவத்தை பொறுத்து வேறுபடும் அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் மெயினா என்ன இருக்கும்? நடுவுல உட்கரு இருக்கும். அதை சுத்தி என்ன இருக்கும்? மைட்டோகாண்ட்ரியா, கொள்கை உறுப்புகள், அப்புறம் நுண்குழல்கள், சென்ட்ரியோல்கள், வலுவழுப்பான என்டோபிளாச வலைப்பின்னல், சொரசொரப்பான என்டோபிளாச வலைப்பின்னல், லைசோசோம், நுண்குமிழிகள், ரிபோசோம், இது எல்லாமே இருக்கும். சென்டர்ல வந்து உட்கரு இருக்கும். ஸோ இதெல்லாம் சேர்ந்தது தான் என்னது? அந்த ஒரு செல் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. இது எல்லாமே இந்த நுண்ணுறுப்புகள் எல்லாமே சைட்டோபிளாசத்திற்குள்ளதான் காணப்படும். அதே மாதிரி ஒவ்வொரு செல் நுண்ணுறுப்புமே ஒரு குறிப்பிட்ட வேலையை செய்யக்கூடியதா இருக்கும். அடுத்து செல்லோட அளவுன்னு பார்த்தோம்னா ஒவ்வொரு விலங்குமே ஒவ்வொரு வகையான அளவுல இருக்கும். ஸோ விலங்குகளோட செல்லின் அளவை எந்த யூனிட் வச்சு அளக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைக்ரான், மியூ மீட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க, மைக்ரான் மீட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மைக்ரான்கிற அலகால தான் அழைக்கப்படுகிறது. ஸோ ஒரு மைக்ரான் என்பது எவ்வளோ மீட்டருக்கு சமம் அப்படின்னா 1/10 லட்சம். ஓகேவா? 1/10 லட்சம் மீட்டருக்கு சமமா இருக்கும். ஸோ செல்லோட சராசரி அளவு, ஆவரேஜ் அளவுன்னு பார்த்தோம்னா 0.5 மைக்ரான்ல இருந்து 20 வரைக்கும் இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ரொம்ப கம்மியா, ரொம்ப சிறுசா இருக்கக்கூடிய பாக்டீரியா செல்லோட அளவு பார்த்தீங்கன்னா 1 to 2 micron தான். ஓகேவா? ஸோ அதே மாதிரி உடலின் மிகச்சிறிய செல், நம்ம உடல்லையே மிகச்சிறிய செல் எதுன்னு பார்த்தீங்கன்னா ரத்த சிவப்பணு. அதோட விட்டம் பார்த்தீங்கன்னா 7 மைக்ரான் இருக்கும். நம்ம உடல்லையே மிக நீண்ட செல் எதுன்னு பார்த்தீங்கன்னா நரம்பு செல் தான். அது வந்து 90லேருந்து 100 சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி மனித அண்டச்செல் வந்து 100 மைக்ரான் வந்து அளவுடையது. ஸோ இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து பொறுத்துக மாதிரியில கேட்கலாம். இதை கொடுத்து இதோட அளவை மேட்ச் பண்ண சொல்லுவாங்க. ஸோ அது கீழே ஒன்று கொடுத்துருக்காங்க. நமது உடலானது கருமுட்டை என்ற ஒற்றை செல்லில் இருந்தே உருவாகுது. கருமுட்டையில இருந்து தான் எல்லாமே உருவாகுது. அதுக்கு பேர் தான் சைக்கோட்டுன்னு சொல்றாங்க. இது என்ன செய்யும்னா கருமுட்டை வந்து தொடர்ச்சியா மைட்டாசிஸ் பிளவுறுதலை அடைந்து வெவ்வேறு அளவு வடிவம் மற்றும் உட்பொருட்களை கொண்ட திரள் செல்களான கருவை உருவாக்குகிறது. இது அதுக்கப்புறம் அமைப்பிலும் பணியிலும் மாற்றம் அடைங்குது. இந்த நிகழ்வுக்கு பேர் தான் செல் மாறுபாடு அடைதல். ஒரு செல்லு தான் அதுல இருந்து எப்படி உருவாகுது கரு, நிறைய வளர்ச்சி பிளவுகள் அடைந்து தான் உருவாகுது அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. அடுத்து பல செல் விலங்குகளோட செல்கள்ல மிகப்பெரிய செல் எதுன்னு பார்த்தீங்கன்னா நெருப்பு கோழியோட முட்டை தான் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து மைக்கோபிளாஸ்மா அப்படிங்கிறது மிகச்சிறிய பாக்டீரியா. இதோட அளவு பார்த்தீங்கன்னா 0.0001 மில்லிமீட்டர் அளவு, ரொம்ப சிறுசு அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாங்க. ஸோ அடுத்து வடிவம். ஸோ வடிவத்துல பார்த்தோம் அப்படின்னா இது முட்டை வடிவமா இருக்கும், உருண்டை வடிவமா இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நிறைய வடிவங்கள் இருக்கு. அதுல மெயினா வந்து பார்த்தீங்கன்னா நரம்பு செல்கள், இந்த மாதிரியான செல்கள் வந்து கிளைத்து காணப்படும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது வந்து ஒவ்வொரு வகையான செல்களோட அமைப்பு கொடுத்துருக்காங்க. அண்ட் இரத்த வெள்ளை அணுக்கள் இருக்கு இல்லையா, இது வந்து அமீபா போன்ற ஒழுங்கற்ற வடிவத்துல இருக்கும். சிவப்பணு பார்த்தீங்கன்னா குளிர்ந்த தட்டு வடிவத்துல இருக்கும் அப்படின்னு பார்த்தோம். அதே மாதிரி மென்தசை செல்கள், அண்டச்செல், எலும்பு செல், விந்து செல், நரம்பு செல் இதெல்லாமே இந்தந்த வடிவத்துல இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. அடுத்து கோழி முட்டையை வேக வைக்கிறோம் இல்லையா, வேக வட்டினதுக்கு அப்புறமா அது எப்படி ஹார்ட் ஆகுது அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. மஞ்சள் கருவை சூழ்ந்து வெள்ளை கரு இருக்கும். அது வந்து வேக வைக்கும் போது அந்த வெள்ளை கரு என்னவாகும், ஆல்புமின் எனப்படும் சொல்றாங்க. அது வந்து வேக வச்சோடனே அந்த அந்த கொலக்கொலப்பான பகுதி வந்து திடப்பொருளா மாறிடும். அதான் நம்ம வெளியில இருக்கக்கூடிய வெள்ளை பகுதி. அடுத்து இது வந்து ஒற்றை செல்லின் ஒரு பகுதி பொருளாகும். இந்த ஒரு செல் முட்டையை வெறும் கண்ணாலேயே நம்மால் காண முடியும். ஸோ கோழி முட்டைங்கிறது ஒற்றை செல் பகுதி. ஓகேவா? அதை நம்மளால பார்க்கவே முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. நடுவுல கரு இருக்கும், அதை சுத்தி வந்து அந்த ஆல்புமின் அப்படின்னு சொல்லக்கூடிய வெள்ளை கரு காணப்படும். ஓகே, செல்லு முடிஞ்சு. அடுத்து நம்ம பார்க்க போறது திசுக்கள். திசுக்கள்ங்கிறது என்னன்னா ஒரே மாதிரியான அமைப்பு கொண்ட செல்களின் தொகுப்பு தான் திசுக்கள். அது ஒரே மாதிரியான அமைப்பு இருக்கிறதுனால ஒரு குறிப்பிட்ட பணியை மட்டும்தான் செய்யும். இதுல ரெண்டு வகை இருக்கு, எளிய திசு, கூட்டு திசு. அதே ஒரே வகையான செல், ஒரே ஒரு செல்லு மட்டும் இருந்துச்சு, அதை வச்சு உருவாக்கக்கூடியது வந்து திசுக்கள், எளிய திசுக்கள் எனப்படும். அது இது பல வகையான வெவ்வேறு வகையான செல்கள் இணைந்து உருவாகுதான் கூட்டு திசு. இந்த எளிய திசுக்கு எடுத்துக்காட்டு வந்து சுரப்பி எபித்திலியல் திசு அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் கூட்டு திசுக்களுக்கு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்களா, வறட்சியான தோலில் உள்ள திசுக்கள், நம்மளோட ஸ்கின்ல உள்ள திசுக்கள் எல்லாமே கூட்டு திசுக்களுக்கு எடுத்துக்காட்டு. ஸோ அதனாலதான் எளிய திசு ஒருமைய தன்மையும் கூட்டு திசு பன்மைய தன்மையும் கொண்டது. ஏன்னா எளிய திசுல ஒரே ஒரு செல்லு தான் இருக்கும், கூட்டு திசுல வெவ்வேறு செல்கள் இருக்கும். ஸோ அதனால ஹோமோஜீனியஸ் அப்படிங்கிறது எளிய திசு, ஹெட்ரோஜீனியஸ் என்பது கூட்டு திசு. இப்போ திசுக்களோட வகைகள், அது செய்யக்கூடிய வேலை, அது அமைப்பு பொறுத்து வகை மாறுபடும். 4 வகையா இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து பாதுகாப்பிற்காக பயன்படக்கூடிய திசுக்கள் எல்லாமே எபித்திலியல் திசுக்கள் அப்படின்னு அழைக்கப்படுது. ஸோ எபித்திலியல் திசுக்கள்னாலே பாதுகாப்பு. அடுத்து நம்ம அசைகிறதுக்கோ நம்ம நடந்து போறதுக்கோ இடப்பெயர்ச்சி செய்யறதுக்கோ பயன்படக்கூடிய திசுக்கள் எல்லாமே தசை திசுக்கள். அதாவது தசைங்கிறது சுருங்குதல் அப்படின்னு சொல்றாங்க, அதுக்கு உதவக்கூடியது. அடுத்து உடலில் வெவ்வேறு அமைப்புகளை இணைக்கக்கூடியது வந்து இணைப்பு திசுக்கள்.
அப்புறம் நரம்பு தூண்டல்களை கடத்துவது நரம்பு திசுக்கள். மொத்தம் 4 திசு: எபித்திலியல் திசு, தசை திசு, இணைப்பு திசு, நரம்பு திசு. அப்ப இந்த 4 திசுக்கள் தான் எந்த ஒரு சிக்கலான உயிரினம்னு எடுத்துக்கிட்டாலும் இந்த 4 திசுக்கள் தான் அடிப்படையா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? இந்த அதோட படம் கொடுத்துருக்காங்க. இணைப்பு திசு எப்படி இருக்கும், எபித்திலிய திசு, தசை திசு, நரம்பு திசு. அடுத்து உறுப்பு. இந்த திசுக்கள்லாம் சேர்ந்து ஒரு வேலை செய்யுது அப்படின்னா அந்த அமைப்புக்கு பேர் தான் உறுப்பு. நம்ம உடல்ல நிறைய உறுப்பு இருக்கு. இரைப்பை, கல்லீரல், நுரையீரல், மூளை, இதயம், கணையம், கண், மண்ணீரல், சிறுநீரகம், கண்ணுன்னு சொல்லி வெவ்வேறு உறுப்பு இருக்கு. ஸோ அப்போ 4 வகையான திசுக்கள் தான் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ நம்ம குடல்ல உட்புற சுவர்ல என்ன திசு காணப்படும்னா எபித்திலிய திசுக்கள் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த திசுக்கள் வந்து நொதியை சுரக்கும், ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சுறதுக்கு பயன்படுது. அது மட்டும் இல்லாம இந்த எபித்திலிய திசுவானது தசை திசு அடுக்குகளால் மூடப்பட்டுள்ளது. எபித்திலிய திசு இருக்குன்னா அதை சுத்தி எதை திசுவால மூடப்பட்டு இருக்கு? தசை திசு அடுக்குகளால மூடப்பட்டிருக்கு. இப்போ உணவு குழல் நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, சாப்பிட்ற உணவு வந்து உணவு குழல் வழியா தானே இரைப்பைக்கு போகுது. அந்த உணவு குழலோட அலை இயக்கத்திற்கு, அதாவது நம்ம உண்ணக்கூடிய உணவு உணவு குழல்ல எப்படி கீழே மூவ் ஆகுதுன்னா இங்கே ஒரு அலை இயக்கம் இருக்கும். அதுக்கு பேர் வந்து பெரிஸ்டாலிட்டிக் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரிஸ்டாலிட்டிக் மூமெண்ட் அது இருக்கிறதுனால தான் நம்ம சாப்பிடக்கூடிய உணவு இரைப்பையை அடையுது. ஓகேவா? அப்ப கீழ் நோக்கி நகர்வதற்கு எந்த திசு பயன்படுதுன்னா தசை திசு வந்து பயன்படுகிறது. அது மட்டும் இல்லாம இரத்த திசு, இது வந்து குடல்ல பாஞ்சு குடலால் உறிஞ்சப்பட்ட ஊட்டச்சத்துக்களை உடலின் பல்வேறு பாகங்களுக்கு கடத்த உதவுகிறது. அடுத்து நரம்பு திசு மூலமா தான் குடலானது மூளையோட இணைக்கப்பட்டு மூளை தரும் தகவல்களை எடுத்து செல்கிறது. அப்ப நரம்பு திசு இங்க பயன்படுகிறது. ஸோ அப்போ பாத்தீங்கன்னா ஒவ்வொரு திசுக்களும் நம்ம உடல்ல ஒவ்வொரு வேலையை பார்க்குது. அந்த அடிப்படை 4 திசுக்கள் மட்டும்தான் இருக்கு. ஸோ இதுல வந்து உறுப்புகள்னு பார்க்கும்போது நம்ம கண் பார்வை புலனுறுப்பு மட்டும்தான் இந்த பகுதியில பார்க்க போறோம். 9th and 10th இன்னும் நிறைய உறுப்புகள் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கண்ணு, அதுதான் வந்து மனித உடலோட ஒரு முக்கியமான புலனுறுப்பு. அதாவது நம்ம பார்க்கறதுக்கு உதவுது அப்படிங்கிறதுனால இங்க வந்து மெயினா தசை திசு, இணைப்பு திசு, நரம்பு திசு, இந்த 3 திசுக்கள் மட்டும்தான் இருக்கு. எபித்திலிய திசுக்கள் இங்க கிடையாது. இந்த 3 திசுக்கள் மட்டும்தான் இருக்கு. ஸோ அப்ப நம்ம பார்க்கறதுக்கு நிறத்தை கண்டறிகிறதுக்கெல்லாம் வந்து மனித உடலின் உயிர் கடிகாரத்தை பேணுவதற்கும் பயன்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. மனித கண்ணால் 10 மில்லியன் முதல் 12 மில்லியன் நிறங்களை வேறுபடுத்தி பார்க்க இயலும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப முக்கியம். ஸோ இவ்வளோ நிறங்கள் இருக்கு அப்படிங்கிறதே ஆச்சரியம்தான். அதை வந்து நம்ம மனித கண்களால வேறுபடுத்தி பார்க்க முடியும். ஸோ இந்த கண் வந்து ஒளியை ஒருங்கிணைக்கும், குவிக்கும், அதை பிம்பத்தை உருவாக்கும், அப்புறம் ஒளியை லென்ஸ் வழியா செலுத்துறது, இது எல்லா வேலையுமே ஒரு புகைப்பட கருவி என்னென்ன வேலை பார்க்குதோ அது எல்லாமே நம்ம கண்ணு வந்து பார்க்குது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதுல வந்து இங்க வடிவம் இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. இப்ப நம்ம அமைப்புக்கு போயிடலாம். ஃபர்ஸ்ட் புற அமைப்பு. நம்ம கண்ணை வெளிப்பக்கமா இருந்து பார்க்கும்போது என்னென்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுதான் வந்து புற அமைப்பு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த புற அமைப்புல ஃபர்ஸ்ட் என்ன இருக்கு? ஸ்க்ளீரா அப்படிங்கிறது விழி வெளிப்படலம், வெள்ளை பகுதியா இருக்குல்ல நம்ம கண்ணுல, அதுதான் வந்து விழி வெளிப்படலம் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து கண்ணோட உள்பாகங்களை பாதுகாக்குது அந்த வெள்ளை பகுதி. ஓகேவா? அதுதான் ஸ்க்ளீரா. அடுத்து கன்ஜெக்டிவா. கன்ஜெக்டிவா அப்படிங்கிறது என்னன்னா இது விழி வெளிப்படலம் முழுவதும் மூடியுள்ள மெல்லிய ஒளி ஊடுருவும் சவ்வு. ஸோ அந்த வெள்ளை பகுதிக்கு மேலே ஒரு லேயர் சவ்வு இருக்குல்ல, அதுக்கு பேர் தான் கன்ஜெக்டிவா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இதுல வந்து கோழை அண்ட் கண்ணீர் எல்லாமே இங்கே தான் அந்த சவ்வு தான் சுரக்கும். ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் நம்ம கண்ணை வந்து ஈரமாக வச்சுக்கிறதுக்கும் தெளிவாக வைக்கிறதுக்கும் இந்த கன்ஜெக்டிவாங்கிற சவ்வு வந்து பயன்படுது. அடுத்து கார்னியா, அது வந்து விழி வெண்படலம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கண் பாவை மற்றும் கருவிழி மீது படர்ந்துள்ள ஒளி ஊடுருவும் தோல் படலம் ஆகும். அதுதான் கார்னியான்னு சொல்றாங்க. அப்ப இது என்ன பண்ணும்னா கண்ணுக்குள்ள வரக்கூடிய ஒளியை விலகலடைய செய்யறதா கார்னியாவோட வேலை. ஸோ கேட்கலாம், கண்ணுக்குள் நுழையும் ஒளியை விலகலடைய செய்யும் உறுப்பு எதுன்னு கேட்டாங்கன்னா கார்னியா, இல்லாட்டி விழி வெண்படலம். அடுத்து ஐரிஸ், கருவிழி. இந்த நடுவுல சென்டர்ல இருக்குல்ல கருப்பு கலர், அதுதான் கருவிழி. இதுதான் கண்ணோட நிறமுள்ள பகுதி. ஏன்னா மற்றது எல்லாமே ஒயிட் கலர்ல இருக்கும். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து கண்ணின் நிறமுள்ள பகுதியை உருவாக்கும் நிறமிகளான திசுப்படலம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு உள்ள நுழையக்கூடிய ஒளியோட அளவுக்கு ஏற்ற மாதிரி அந்த கண் பாவையோட அளவை கட்டுப்படுத்தும். ஓகேவா? ஸோ அது எந்த அளவுக்கு நம்ம கண்ணுக்குள்ள ஒளி வருதோ அதுக்கேற்ற அளவுக்கு கண் பாவையின் அளவை கட்டுப்படுத்துறது ஐரிஸ் கருவிழியோட வேலை. அடுத்து கண் பாவை. கண் பாவைனா என்னன்னா ஒரு சின்ன மைனூட்டான சென்டர்ல ஒரு ஓட்டை இருக்கும், அதுதான் வந்து கண் பாவைன்னு சொல்றாங்க. இது இந்த ஓட்டை வழியா தான் நம்ம கண்ணுக்குள்ள ஒளியை வந்து செலுத்த முடிகிறது. ஸோ இந்த நாலு உறுப்புகள் தான் வந்து 5 உறுப்புகள் வந்து நம்ம புற அமைப்புன்னு சொல்றோம். அடுத்து கண்ணுக்கு உள்ள உள் பக்கத்துல என்னென்ன மாதிரியான பாகங்கள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லென்ஸ். ஸோ இது ஒளி ஊடுருவும், அதே மாதிரி இரு குவியம் கொண்ட அவ்வப்போது மாற்றி அமைத்துக் கொள்ளும் திறனுடைய புரதத்தினால் உருவாக்கப்பட்ட கண்பாகம். இதுதான் லென்ஸ், பைஃபோக்கல் லென்ஸ்ன்னு சொல்றாங்க. இரு குவியம் கொண்டது. இந்த லென்ஸ் வந்து எதோட உதவியோட செயல்பட முடியும் அப்படின்னா கார்னியா. கார்னியாவோட ஹெல்ப் மூலமா தான் உள்ள வரக்கூடிய ஒளியை விலகலடைய செய்து விழித்திரையில கொண்டு போய் குவிக்கும். அதுதான் நம்ம கண்ணு பிம்பமா நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இந்த கண் லென்ஸோட வேலை இதுதான். அடுத்து விழித்திரை. ஸோ விழித்திரைங்கிறது கண்ணுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பகுதி. கண்ணின் பின்பகுதியில் அமைஞ்சு பிம்பங்களை உருவாக்கும் படலம் தான் இந்த விழித்திரை. ஸோ இந்த விழித்திரையில தான் பிம்பங்கள் என்ன பண்ணும், குவிக்கும், குவிச்சு நமக்கு பார்வைக்கு தரும். ஸோ விழித்திரையானது ஒளிக்கதிர்களை மின் தூண்டல்களாக மாற்றி அவற்றை பார்வை நரம்பின் வழியாக மூளைக்கு அனுப்பும் பணியை செய்யுது. இப்போ நம்ம ஒரு பொருளை பார்த்தோன்னே இது இந்த பொருள் தான் அப்படின்னு சொல்லி ஐடென்டிஃபை பண்றோம் இல்லையா, அதுக்கு மெயின் வந்து இந்த விழித்திரை தான். இந்த விழித்திரையில வரக்கூடிய மின் தூண்டல்கள் எல்லாத்தையுமே இது பார்வை நரம்பு மூலமா மூளைக்கு செலுத்திடுது. ஸோ மூளை நமக்கு ஐடென்டிஃபை பண்ணி திருப்பி நம்ம என்ன சொல்லுது, இது இந்த பொருள் தான் அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ண முடியுது. அடுத்து பார்வை நரம்பு. பார்வை நரம்புங்கிறது என்னன்னா அந்த விழித்திரைக்கு பின்னாடி அமைஞ்சிருக்கும், அது மூளையோட கனெக்ட் ஆயிருக்கும். ஓகேவா? ஸோ பார்வை நரம்பு அனைத்து நரம்பு தூண்டல்களையும் விழித்திரையிலிருந்து பெற்ற மூளைக்கு எடுத்து செல்கிறது. ஸோ விழித்திரையிலிருந்து மூளைக்கு போறதுக்கு தேவைப்படக்கூடிய நரம்பு தான் இந்த பார்வை நரம்பு. ஸோ இதுதான் வந்து இந்த கண்ணோட டயக்ராம் கொடுத்துருக்காங்க. அடுத்து அக்வஸ் திரவம், முன் கண்ணறை திரவம், பின் கண்ணறை திரவம், ரெண்டு திரவம் இருக்கு நம்ம கண்ணுல. ஸோ அக்வஸ் திரவம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த இருக்கு இல்லையா, ஸோ இந்த பார்ட்ல இருக்கக்கூடியதான் அக்வஸ் திரவம். இது லென்ஸுக்கும் இதுதான் லென்ஸு, லென்ஸுக்கும் அதே மாதிரி விழி வெண்படலத்துக்கும் வெளியே அந்த வெள்ளையா இருக்கு இல்லையா, அதுக்கும் இடையில அமைஞ்சிருக்கக்கூடிய திரவம். இது லென்ஸுக்கும் விழிப்படலத்துக்கும் ஊட்டமளிக்கிறது. அடுத்து பின் கண்ணறை திரவம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது இந்த பெரிய ரவுண்ட் ஆரஞ்சு கலர்ல கொடுத்துருக்காங்க, அந்த இடத்துல தேங்கி இருக்கக்கூடியது. ஸோ இது கண்ணின் உட்பகுதி முழுவதையும் நிறைத்துள்ள அரை திண்ம ஒளி ஊடுருவும் கொலகொலப்பான பொருளாகும். இது கண்ணின் வடிவத்தை பராமரிக்கின்றது. மேலும் ஒளியானது விழித்திரையை அடையும் முன் அதை விலகலடைய செய்கிறது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுதான் வந்து கண்ணோடது. அடுத்து உறுப்பு மண்டலம். ஸோ இந்த உறுப்பு மண்டலம் வரைக்கும் நம்ம பார்த்துடலாம். உறுப்பு மண்டலம்னா என்னன்னா ஒரே மாதிரியான உறுப்புகள்லாம் ஒன்று சேர்ந்து உறுப்பு மண்டலத்தை உருவாக்கி அது ஒரு குறிப்பிட்ட வேலையை செய்யும். இப்ப இதயம், இரத்த குழல் இதெல்லாம் வந்து சேர்ந்து தான் இரத்த சுற்றோட்ட மண்டலத்தை உருவாக்குது. அப்புறம் நம்ம உணவு மண்டலம், சுவாச மண்டலத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம மூக்குல இருந்து ஆரம்பிச்சு தொண்டை, சுவாச குழாய், நுரையீரல், உதரவிதானம் இதெல்லாம் சேர்ந்து தான் இந்த சுவாச மண்டலத்தை உருவாக்குது. ஸோ அப்போ ஒரே மாதிரியான உறுப்புகள் ஒன்னா சேர்ந்து ஒரு வேலை செய்யறதுதான் உறுப்பு மண்டலம். இப்ப செரிமான மண்டலம்னு எடுத்துக்கிட்டோம்னா வாய், உணவு குழல், இரைப்பை, சுவாச மண்டலம், முன் சிறுகுடல், குடல் இதெல்லாமே செரிமான மண்டலம். ஸோ அடுத்து நோய் தடைக்காப்பு மண்டலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நாளமில்லா சுரப்பி மண்டலம், எலும்பு சட்டக மண்டலம், சிறுநீரக மண்டலம், நோய் தடைக்காப்பு மண்டலம். ஸோ இதெல்லாம் வந்து இதே மாதிரி மேலே பார்த்தோம்லையே அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட வேலை செய்யறதுக்கான மண்டலங்கள். இதுல நம்ம இன்னைக்கு பார்க்க போறது சுவாச மண்டலம். ஸோ எப்படி வந்து நம்ம சுவாசிக்கிறோம் அப்படிங்கிறதான். ஸோ சுவாச மண்டலத்துல வந்து வளிமண்டலத்திற்கும் நம்ம நுரையீரலுக்கும் இடையே எப்படி வாயு பரிமாற்றம் நடைபெறுது அப்படிங்கிறதான வேலை தான். அண்ட் இதுல மெயினான உறுப்பு என்னன்னா மூச்சுக்குழாய். அதுல இருந்து எங்க போகுது, மூச்சு கிளை குழாய்க்கு போயும், மூச்சு குழாய், மூச்சு கிளை குழாய், அதுக்கப்புறம் அது நுரையீரல். ஸோ அப்போ இதெல்லாம் சேர்ந்ததுதான் சுவாசம். மூக்குல இருந்து ஆரம்பிக்கலாம். ஸோ மூக்குங்கிறது நம்மளோட நாசித்துளை வழியாக தான் நம்ம காற்றை உள்ளே இழுக்கிறோம். ஸோ இந்த நாசித்துளையில நாசிக்குழி வரைக்கும் போகும்.
இந்த உட்புற பகுதியில், அந்த மூக்கோட உட்புற பகுதியில் என்ன இருக்குன்னா ரோமங்கள் இருக்கும், கோழை சுரப்பு, அதான் சளின்னு சொல்றோம், அதெல்லாமே இருக்குது. இது எதுக்கு அப்படின்னா அதில் ஏதாவது டஸ்ட்டு வர்றப்போ இந்த ரோமம் கோழை வழியாக என்ன பண்ணும், அதை வடிகட்டும். அதாவது நுண்ணுயிரிகள் எல்லாம் வடிகட்டி தான் ஃபில்டர் மாதிரி செயல்பட்டு அதை வந்து காற்றை உள்ள அனுப்புது. ஸோ இந்த உள்ளிழுக்கப்படக்கூடிய காற்று வந்து வெப்பமாக வச்சுக்கிறதுக்கு மூக்கில் உள்ள இரத்த நாளங்கள் வந்து உதவுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்போ மூக்குல இருந்து எங்க போகும் அப்படின்னா மூச்சு குழாய்க்கு போகும். ஓகேவா? அப்போ நாசி குழாய் குழிக்கு அப்புறமா மூச்சு குழாய்க்கு போறதுக்கு தொண்டை வழியா நுழையும். தொண்டையில பாத்தீங்கன்னா என்ன இருக்கு அப்படின்னா ட்ரக்கியா அப்படின்னு சொல்லக்கூடிய மூச்சு குழாய்கள் வந்து காணப்படுகிறது. அப்ப இந்த மூச்சு குழாய்ங்கிறது மீளும் தன்மையுடையது, அதாவது எக்ஸ்பாண்ட் ஆயிட்டு திருப்பி சுருங்கக்கூடிய தன்மை உடையது. ஸோ இது எல்லாமே கழுத்து முழுவதும் அதே மாதிரி மார்பறையோட பாதி வரைக்கும் இந்த மூச்சு குழாய்ங்கிறது இருக்கும். அதாவது தொண்டைக்கும் மூச்சு குழாய்க்கும் இடையில வந்து சிறிய காற்று பாதையாக என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா குரல் வளை இருக்குல்ல, லாரிங்ஸ் அப்படின்னு அழைக்கிறோம். இந்த லாரிங்ஸ் இருக்கிறதுனால தான் இங்க வந்து காத்து போகும்போது அங்க என்ன ஆகுது, அதிர்வடையும். ஸோ அதிர்வடைகிறதுனால தான் நம்மளால பேச முடியுது, பாட முடியுது, எல்லாமே பண்ண முடியுது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து மூச்சு குழாயில இருந்து எங்க போகுதுன்னா ரெண்டு பார்ட்டா பிரியும், மூச்சு கிளை குழாயாக பிரிகிறது. இந்த ஒவ்வொரு மூச்சு கிளை குழாயுமே நுரையீரலுக்குள்ள நுழைஞ்சு அதுக்குள்ள பின்னாடி நிறைய கிளைகளாக நுண்கிளைகளாக பிரியுது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து ஃபைனலா நுரையீரலுக்கு வர்றோம். ஸோ நம்மளோட மார்பறையில காணப்படக்கூடிய ஒரு உறுப்பு. இதன் மூலமாக தான் வாயு பரிமாற்றம், அதாவது கார்பன் டை ஆக்சைடு, ஆக்சிஜன் இது எல்லாமே மாறி மாறி நடைபெறுகிறது. இதுல ஒவ்வொரு புறமுமே பஞ்சு போன்ற மீளும் பைகளாகும். இந்த நுரையீரல்ங்கிறது பஞ்சு மாதிரியான மீளும் பைகள். மீளும் பைகள்னா என்ன, சுருங்கி விரிவடையக்கூடிய தன்மை உடையது. இந்த மார்பறையானது முதுகுப்புறத்தில் முதுகெலும்பாலும், வயிற்றுப்புறத்தில் மார்பெலும்பாலும், பக்கவாட்டுல விலா எலும்பு, அடிப்புறத்துல உதரவிதானம், இது எல்லாத்தையும்னால சூழப்பட்டிருக்கு இந்த நுரையீரல் அப்படிங்கிறது. அடுத்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நமக்கு இடது நுரையீரல் வந்து வலது நுரையீரலை விட சிறுசா இருக்கும். அதுக்கு காரணம் என்னன்னா இந்த இடது நுரையீரல் சைடு தான் நமக்கு இதயம் வரும் அப்படிங்கிறதுனால அதுக்கு இடம் கொடுக்கணுங்கிறதுனால இந்த இடது நுரையீரல் எப்பவுமே சிறுசாதான் இருக்கும் எல்லாத்துக்குமே வலது நுரையீரலோட கம்பேர் பண்ணும்போது. அடுத்து நுரையீரலின் ஒவ்வொரு மூச்சுக்குழைக்குள்ளும் கத்தான காற்று நுண்ணறைகளாக முடிவடையுது. ஃபைனலா போய் எங்க ஸ்டாப் ஆகும் காத்து அப்படின்னு பார்த்தோம்னா அந்த நுண்ணறைகள்ல போய் ஸ்டாப் ஆகும். இந்த எக்ஸாம்பிள் சொல்லியிருப்பாங்க, இந்த படம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதான் இந்த படம். ஓகேவா? ஸோ இது வந்து மூச்சுக்குழல், இதுல இருந்து ரெண்டு கிளைகளா பிரியுது. பிரிஞ்சு மூச்சு கிளைக்குழல் வந்து எங்க போய் எண்ட் ஆகுது, நுரையீரலுக்குள்ள.
நுரையீரலுக்குள்ள திருப்பி அந்த மூச்சு கிளைக்குழல் நிறைய நுண்கிளைகளாக பிரிஞ்சு ஃபைனலாக காற்றுப்பைகள், இந்த பேக்ஸ் மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கொடுத்துருக்காங்களே அதில் போய் மூடி வச்சிருவாங்க. ஓகேவா? அடுத்து காற்று நுண்ணறைகள். நுரையீரலில் காணப்படும் காற்று நுண்ணறைகள் நுண்கிளைக்குழலின் முடிவில் பை போன்று ஒரு மிக நுண்ணிய அமைப்பாக காணப்படுது. இங்கே தான் என்ன பண்ணும், ஆக்சிஜன் கார்பன் டை ஆக்சைடுங்கிறது வாயு பரிமாற்றம் நடைபெறுகிறது. ஸோ அதுக்கு மேலே ஒன்று சொல்லியிருப்பாங்க, நம்ம அமைதியாக இருக்கும்போது மனிதன் சராசரியாக ஒரு நிமிஷத்துக்கு எத்தனை முறை வந்து மூச்சு உள்ளே இழுத்து விடுவான்னு பார்த்தோன்னா 15லேருந்து 18 முறை வந்து உள்ளே இழுத்து விடுறது. அதே இது இப்போ நம்ம ரொம்ப எக்ஸசைஸ் பண்ணுறோம், ஓடுறோம் அப்படிங்கிற விதத்தில் அது வந்து இன்க்ரீஸ் ஆகும். 25 முறைக்கு மேலாக நம்ம ஒரு நிமிஷத்துக்கு சுவாசிக்கிறோம் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. இதே இது புகைப்பிடிக்கிறதுனால நுரையீரல் ரொம்பவே டேமேஜ் ஆகுது, அதனால புற்றுநோய் வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம தும்மும் போது என்ன பண்ணணும், மூக்கை மூடிட்டு தும்மணும். ஏன்னா அதன் மூலமாக நிறைய நுண்ணுயிர்கள் வந்து வெளியேறதுக்கு சான்ஸ் இருக்குது. அது மற்றவங்களை அஃபெக்ட் பண்ணாமல் இருக்கணும்னா நம்ம வந்து மூக்கை மூடிட்டு தான் தும்மணும்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து சுவாச செயலியல், எப்படி வந்து நம்ம உடம்புல வந்து சுவாசம் நடக்குது, உள் சுவாசம் வெளி சுவாசம் சொல்லி ரெண்டு நடக்குது. உள் சுவாசம்னா என்னன்னா ஒன்றும் இல்லை, காற்றை உள்ள இழுக்கிறோம் இல்லையா, அதுதான். ஸோ நுரையீரலுக்குள் காற்று எடுத்து செல்லக்கூடிய நிகழ்வு தான் வந்து உள் சுவாசம்னு சொல்றாங்க. அப்ப அப்படி உள் சுவாசம் நடக்கும்போது நம்மளோட மார்பு பகுதி என்னப்பாகும், நம்மளோட மார்பெலும்பு வந்து மேல் நோக்கி உயரும், அதே மாதிரி வெளிநோக்கி தள்ளப்படும். உதரவிதானம் வந்து கீழ் நோக்கி இழுக்கப்படும். ஸோ இது ரெண்டும் நடக்கும். இதனாலதான் என்ன ஆகுது, மார்பறையோட கொள்ளளவு அதிகரிக்குது. ஏன்னா மேல் நோக்கி இன்க்ரீஸ் ஆகும்போது அதிக ஸ்பேஸ் கிடைக்குது. அதிக ஸ்பேஸ் கிடைக்கிறதுனால அங்கே ப்ரெஷர் வந்து கம்மியாகுது. ப்ரெஷர் குறையிறதுனால தான், அதாவது நுரையீரலில் ப்ரெஷர் குறையிறதுனால நம்ம காற்றை வந்து என்ன பண்றோம், நுரையீரலுக்குள்ள ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம். அப்ப இங்க காற்றும் ரத்தத்திற்கும் இடையே வந்து வாயு பரிமாற்றம் நிகழ்கிறது. இதுதான் வந்து உள் சுவாசம்னு சொல்றாங்க. வெளி சுவாசம்னா நுரையீரல்ல இருந்து காத்து வெளியே போறது, அதுதான் வெளி சுவாசம். ஓகேவா? அப்ப இங்க என்ன ஆகும் அப்படின்னா நுரையீரல் வந்து புஷ் பண்ணும் காத்தை வெளியே. ஸோ ரொம்ப ஃபோர்ஸா வெளித்தள்ளும். அப்ப என்ன ஆகும்னா விழா எலும்பிடை தசைகள் வந்து மீட்சி அடையும். மார்பறையோட சுவர் வந்து அதாவது மேல் நோக்கி இருந்தது திருப்பி பழைய நிலைக்கு வந்து உதரவிதானமும் மீட்சி அடைந்து மார்பறையின் மேல் நோக்கி நகரும். ஸோ இதன் காரணமாக அங்க என்ன ஆகும் அப்படின்னா ப்ரெஷர் வந்து அதிகமாகுது. முன்னாடி உள் சுவாசத்துல வந்து நுரையீரலோட ப்ரெஷர் வந்து குறையுது, அதனால காத்தை உள்ள இழுத்துச்சுன்னு சொல்றோம். பட் இங்க மார்படையோட அழுத்தம் வந்து அதிகரிக்கிறதுனால அது என்ன பண்ணுது, காத்தை வெளித்தள்ளுது. ஸோ இந்த அழுத்த வேறுபாட்டால் காற்றானது விசையுடன் வெளியேறுகிறது. இங்கே நுரையீரலிருந்து காற்று வெளியேற்றப்படக்கூடிய இந்த நிகழ்வு வந்து செயலற்ற நிகழ்வாக கருதப்படுகிறது. பாசிவ் மூமெண்ட் அப்படின்னு சொல்றாங்க.
இது வெளி சுவாசம். இப்ப இந்த வாயு பரிமாற்றம் எங்க நடக்குதுன்னா காற்று நுண்ணறைகளை தான். அது எப்படி நடக்குதுங்கிறத சொல்லியிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் காற்று நுண்ணறையில உள்ள இழுக்கப்படக்கூடிய காற்றுல என்ன இருக்கும்? ஆக்சிஜன் இருக்கும். இது என்ன பண்ணும்னா அந்த ஆக்சிஜனோட அளவு இரத்த குழல்களில் உள்ள ஆக்சிஜனை விட அதிகமா இருக்கும். ஏன்னா வெளியில இருந்து வரக்கூடிய காத்துல ஆக்சிஜனோட அளவு அதிகமா இருக்கும். இதனால இது என்ன நடக்கும்னா எளிய பரவல் அப்படிங்கிற நிகழ்ச்சி மூலமா தான் ஆக்சிஜன் என்ன பண்ண, ஏன்னா அதிகமா காத்துல இருக்கக்கூடிய ஆக்சிஜன் என்ன பண்ணும், ரத்தத்துல போய் நுழைஞ்சிரும். ஸோ இந்த ரத்தத்துல வந்து ஹீமோகுளோபின் இருக்கும். இந்த ஹீமோகுளோபின் வரக்கூடிய ஆக்சிஜனோட சேர்ந்து ஆக்சி ஹீமோகுளோபினா மாறுது. அப்புறம் இந்த ஆக்சிஜன் நிறைந்த அந்த ரத்தத்தை வந்து என்ன பண்ணும், இரத்த குழல்கள் வெளியே, இரத்த குழல்கள் வந்து நுரையீரல்ல இருந்து வெளியேற்றி கொண்டு போய் இதயத்துக்கு கொடுக்கும். இதயம் சுருங்கி இந்த ஆக்சிஜன் உள்ள ரத்தத்தை உடலோட எல்லா திசுக்களுக்கும் அனுப்புது. இதுதான் வந்து என்னது, ஆக்சிஜனை எடுத்து வெளியே அனுப்புறது. அண்ட் இப்ப திசுக்கள் வெளியேற்றும் கார்பன் டை ஆக்சைடு, இப்ப காத்துல எல்லாமே இருக்கும் இல்லையா? ஸோ ரிட்டர்ன் வரக்கூடிய அந்த கார்பன் டை ஆக்சைடு வாயு வந்து ரத்தத்தின் வழியா காற்று நுண்ணறைகளுக்கு எடுத்து செல்லப்படுது. ஸோ அகைன் என்ன பண்ணும், திருப்பி ரத்தத்திலிருந்து பரவல் முறையில கார்பன் டை ஆக்சைடு காற்று நுண்ணறைகள்ல நுழைஞ்சு வெளிசுவாசத்தின் போது உடலை விட்டு வெளியேறுகிறது. ஸோ இந்த மெத்தட்ல தான் நம்ம உடல்ல வந்து ஆக்சிஜன் அண்டு கார்பன் டை ஆக்சைடு வந்து வாயு பரிமாற்றம் நிகழ்கிறது அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. அண்டு இதில் உட்சுவாசம் வெளிசுவாசத்துக்குள்ள வேறுபாடு பார்ப்போம். ஸோ உட்சுவாசத்தின் போது உதரவிதான தசைகள் சுருங்கும், இங்கே மீட்சி அடையும். அதே இது உதரவிதானம் கீழ் நோக்கி நகருது, இங்கே மேல் நோக்கி நகருது. விலா எலும்புகள் மேல் நோக்கியும் வெளிப்புறமும் நகருது, இது கீழ் நோக்கி நகருது. மார்படையோட கொள்ளளவு அதிகரிக்கும், இங்கே குறையும். அடுத்து மூக்கின் வழியே நுரையீரலுக்குள் காற்று நுழையுது, இங்கே வெளியேறுது. அவ்வளோதான். ஸோ இதோட இந்த வீடியோ கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உடற்செயலியல் செயல்பாடுகள் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் எல்லாமே பிளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணுங்கள். நன்றி.